sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தமிழினத்தின் சாபக்கேடு யார்? முகத்திரையை கிழித்த archuna MP. யாழ் போதனா வைத்தியசாலையில் கதிரியக்க பிரிவில் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை. நாட்டு அரசியலில் மீண்டும் பாரிய சுழற்காற்று வீசும், அரசை எச்சரிக்கிறார் mahinda ராஜபக்ஷ. அடுத்த 36 மணி நேரத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். மாத்தளை பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த குடும்ப பெண். இலங்கையில் போர்க்குற்றங்கள் இடம்பெறவில்லை, அனுர தரப்பின் அதிர்ச்சி தகவல். மதுபான சாலை அனுமதி விவகாரம், அரசாங்கத்தின் அறிவிப்பால் எதிர்க்கட்சிகளுக்குள் ஏற்பட்டுள்ள குழப்பம். மஹிந்தவை பழிவாங்கிய புலம்பெயர் தமிழர்கள், தென்னிலங்கை அரசியல்வாதியின் ஆதங்கம். வெளிநாட்டு பயங்கரவாத குழுவொன்றிடம் சிக்கிய இலங்கையர்கள் குழு. வெலிகம பிரதேச சபை தவிசாளருக்கு பிடியாணை, நீதிமன்றம் உத்தரவு. ரஷ்யா நாட்டை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை விடுப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். உலகத்தமிழ் மாநாடு நடந்த காலப்பகுதியில் மேடை பேச்சுக்களில் இளைஞர்கள் சிங்கள மக்களுக்கு எதிராக ஆயுதமேந்தி போராட வேண்டும் என்ற கருத்துக்களை தமிழ் தலைமைகள் தமிழ் மக்களிடையே விதைக்க ஆரம்பித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் archuna தெரிவித்தார். கடந்த 12ஆம் தேதி நாடாளுமன்றில் கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறிப்பாக முதலாவது தமிழினத்துக்காக, தங்கள் உரிமைக்காக, தங்களின் மக்களுக்காக குரல் கொடுத்த இளைஞர்கள் அதற்கு தீர்வு கிடைக்காத பட்சத்தில் ஆயுதம் ஏந்த வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதில் கட்டாயப்படுத்தப்பட்டு வற்புறுத்தப்பட்டு இளைஞர்கள் இணைக்கப்பட்டார்களா என்பதை தாண்டி தங்களின் மக்களுக்காக குரல் எழுப்ப தமிழ் தேசியம் என்ற ஒற்றை வார்த்தையில் அவர்கள் ஊறி ஆயுதம் ஏந்தியுள்ளார்கள் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இடம்பெறவில்லை. இவ்வாறான பின்னணியில் இரண்டாவதாக உற்றுநோக்கப்பட வேண்டிய விடயம், தமிழ் தேசியம் என்ற போர்வையில் யுத்த காலம் தொட்டு இன்று வரை சாமர்த்தியமாக தமிழ் மக்களை முட்டாள்களாக்கி அரசியல் செய்யும் தமிழ் அரசியல் தலைமைகளின் அரசியல் திருவிடையாளராகும். அரசியல் சுயலாபத்துக்காகவும் தங்களை தொடர்ந்து அரசியலை நிலைநாட்டிக் கொள்வதற்காகவும் தங்களின் அரசியல் எதிர்காலத்துக்காகவும் தமிழ் தேசியம் என்ற ஒற்றை வார்த்தையை வைத்து தங்களின் காலத்தை கடத்துவதாக archuna ராமநாதன் தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் கதிரியக்க பிரிவில் வைத்தியர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கதிரியக்க பிரிவில் பணியாற்றி வந்த வைத்தியர்கள் பதவி உயர்வு மற்றும் இடமாற்றல் என்று வெளியேறியதால் வைத்தியர்கள் பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோயாளர்கள் X-ray, ultrasound scanner, MRI scanner உள்ளிட்டவற்றை எடுக்க சிரமப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் யாழ் போதனா வைத்தியசாலையின் கதிரியக்க பிரிவில் வைத்திய பற்றாக்குறையை தீர்க்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விரைவில் நாட்டு அரசியலில் பாரிய சுழல் காற்று வீசக்கூடும் என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமது உரிமைகளை பெற்றுக்கொள்ள ஜனநாயக ரீதியில் செயற்படுமாறும் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ இளைஞர்களிடம் கோரிக்கை முன்வைத்தார். அவர் தெரிவிக்கையில், தற்போது ஹால்டனில் வசித்தாலும் தேவை ஏற்படும் பட்சத்தில் கொழும்புக்கு விரைந்து தான் வருவதற்கு தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு, ஊவா மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பிரதேசங்களில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாத்தளை பகுதியில் வீடொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றது. இதன்போது 34 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்தார். மாத்தளை தம்புள்ளை சித்தவெல்லக்கொல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் அவர் உயிரிழந்தார். வெள்ளிக்கிழமை அவர் உறங்கிய நிலையில் நேற்று அதிகாலை நீண்ட நேரமாகியும் எழும்பாமல் இருந்துள்ளார். இதையடுத்து பெண்ணின் கணவர் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் வைத்திய பரிசோதனையில் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் எவ்விதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண் ஜெயசேகர தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், போரின் பொழுது நிகழக்கூடாத சில விடயங்கள் நடந்திருக்கலாம் என்ற கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் அவை அனைத்தும் போர்க்குற்றங்கள் என்ற வகையில் வராது. போரின் போது சில சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாமல் ஏற்படலாம். அதனால் இலங்கை ராணுவம் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக அர்த்தமில்லை என்று அவர் தெரிவித்தார். ஜெனீவாவில் நடைபெற்று வரும் மனித உரிமைகள் அமர்வில் இலங்கைக்கு எதிராக கடும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளமா என்ற கேள்விக்கு பதில் வழங்கிய போதே பிரதி பாதுகாப்பு அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னாள் அமைச்சர்களுக்கு மதுபான சாலை அனுமதிகள் லஞ்சமாக வழங்கப்பட்டதாக அறிவித்துள்ள விடயம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார கேள்வி எழுப்பியுள்ளார். மதுபான சாலை அனுமதிகளை பெற்ற அமைச்சர்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் பெயர்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளியிடுவதாக அறிவித்துள்ளது. ஆனால் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் அனுமதிகளை பெற்ற அமைச்சர்களுடன் தொடர்புடைய சிலரின் பேர் மட்டுமே இருந்ததாக நளின் பண்டார கூறியுள்ளார். ஆனால் பெரும்பான்மையான பேர்களில் அரசியல்வாதிகள் ஈடுபட்டுள்ளார்களா இல்லையா என்பதை அரசாங்கம் வெளியிடவில்லை என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் பிரிவினைவாதிகள் கொழும்பு விஜயராம வீட்டை விட்டு விரட்டி தண்டனை வழங்கியுள்ளதாக சர்வஜன அதிகார கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்தார். தங்காலையில் கோல்டன் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் அகுரசையில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டுரை நிகழ்த்தும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை இல்லாதொழிக்கும் போர்வையில் mahinda ராஜபக்சவை பழி வாங்கியிருக்கிறார்கள். இந்த நாட்டின் 30 வருட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவரை இந்த அரசாங்கம் சார்ந்திருக்கும் மற்றும் ஆட்சியமைக்க உதவிய பிரிவினவாத குழு டயஸ்போராக்களுக்கு பழிவாங்கும் நோக்கம் இருந்தது. நீண்ட காலம் அதைத்தான் எதிர்பார்த்திருந்தனர். அது நடந்துள்ளதாக எமக்கு தோன்றுகிறது. நமது நாட்டின் அரசியலமைப்பின் பிரகாரம் பல அரசியல் தலைவர்கள் அனாவசியமாக பொதுச் சொத்துக்களை பயன்படுத்தியதை அதில் mahinda ராஜபக்சவும் அடங்குவார். இவை நாம் நன்கு அறிவோம். ஆனால் நாங்கள் நன்கறிந்த mahinda சாதாரண மனிதர், நீண்ட காலம் அரசியலில் ஈடுபட்டவர், சொத்துக்காக ஓடியவர் அல்ல. நான் பல்கலைக்கழகத்தில் இருந்த நாள் முதல் அவருடன் நெருங்கி பழகியவன். எங்கு போனாலும் கொடுப்பதை சாப்பிட்டுவிட்டு வீட்டுக்கு கிடைக்கும் வாகனத்தில் சென்று நம்முடன் அரசியலில் ஈடுபட்டவர். நாம் அனைவரும் அறிந்த ஒன்று, அனாவசியமான செலவு செய்வதற்காக சொன்னவர்கள் யார்? இதற்கு பின்னால் பல காரணங்கள் உண்டு என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார். மியன்மாரில் சைபர் குற்ற நடவடிக்கையில் மேலும் 17 இளைஞர்கள் வலுக்கட்டாயமாக பணியமர்த்தப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நபர்கள் சுற்றுலா விசாக்களில் பயணம் செய்த நிலையில் இவ்வாறு சைபர் குற்ற நடவடிக்கையில் பணிக்கமர்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியன்மாரின் மியாவாடி நகரத்திலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த பகுதி ஒரு பயங்கரவாத குழுவால் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவை கைது செய்ய மாத்தறை பிரதான நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. நேற்று மாத்தறை பிரதான நீதிவான் சதுர திசாநாயக்க முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் சட்டத்தரணி தாரக நாணயக்காரவுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுத்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நீதிமன்றில் முன்னிலையாக தவறியமைக்கால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பொழுது தேசிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து வெலிகம பிரதேச சபைக்கு போட்டியிட்ட தாரக நாணயக்காரவை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் பாதிக்கப்பட்டோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ரஷ்யாவின் கம்சட்கா பிராந்தியத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கம் ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் உள்ள கம்சட்கா தீபகற்பத்தின் கிழக்கு பகுதியில் நேற்றைய தினம் 7.4 ரிக்டர் அளவில் ஏற்பட்டுள்ளது. 39.5 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து அந்த பகுதிக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கம்சட்காவின் சில பகுதிகளில் சுமார் 4 மீட்டர் உயரத்துக்கு அலைகள் எழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஜூலை மாதத்தில் இதே பகுதியில் 8.8 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.